அனைவருக்கும் வணக்கம். பினாங்கு தமிழர் பண்பாட்டு இயக்கத்தின் மிகச்சிறந்த ஏற்பாட்டில் எதிர்வரும் 11/5/2024 சனிக்கிழமை மாலை மணி 5க்கு செபராங் ஜெயா கருமாரியம்மன் ஆலய மண்டபத்தில் ஓர் உண்மையான மலேசிய போராளியின் கதை என்னும் டான் ஸ்ரீ லீ லாம் தாய் அவர்களின் நூல் வெளியீடு காண உள்ளது. இந்நூல் வெளியீட்டிற்கு நன்னெஞ்சர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டத்தோஸ்ரீ புலேந்திரன் அவர்கள் தலைமை ஏற்கிறார். இந்நூலினை பத்து உபான் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு குமரேசன் வெளியீடு செய்கிறார். இந்நிகழ்வில் பல டான்ஸ்ரீக்கள், டத்தோக்கள், பிரமுகர்கள், வணிகப் பெருமக்கள் வருகிறார்கள். உங்களது வருகை மிக முக்கியம். பொதுமக்கள், எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள், ஆசிரிய பெருமக்கள், இளைஞர்கள், இலக்கியவாதிகள் என அனைவரும் திரண்டு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். என் இனிய நண்பர்களையும் இத்தருணத்தில் இருகரம் கூப்பி அழைக்கின்றேன். உங்கள் ஆதரவு இன்றி, உங்கள் வருகையின்றி நிச்சயமாக இந்நிகழ்வு சிறப்புறாது. அண்மையில் கோலாலம்பூரில் நடைபெற்ற டான்ஸ்ரீ லீ லாம் தாய் அவர்களின் நூல் வெளியீட்டினை மலேசிய தமிழர் மேம்பாட்டு சங்கத்தின் தலைமையில் பல இயக்கங்கள் சேர்ந்து மிகச் சிறப்பாக நடத்தியது. அதில் மிகச்சிறந்த வரவேற்பு, மிக அதிகமான இலக்கியவாதிகள், பொதுமக்கள், எழுத்தாளர்கள், அரசியல்வாதிகள் என வருகை அளித்து ஆதரவு தந்து நிறைய நூல்களை வாங்கினார்கள். அந்த நூல் வெளியீட்டில் ஏறக்குறைய 250 புத்தகங்கள் விற்பனையானது என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஆக இங்கு பேராவில், பினாங்கில், கெடாவில் உள்ளவர்கள் அதற்கு சளைத்தவர்கள் அல்ல என்பது எனக்கு தெரியும். நிச்சயமாக உங்களது ஆதரவு இருக்கும். ஆக திரண்டு வாருங்கள். 11/5/2024 கருமாரியம்மன் ஆலய மண்டபத்தில் ஒரு இன்பமான தேநீரோடு உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன். நானும் உங்களில் ஒருவனாக இந்நிகழ்வுக்கு வருகை அளிக்கின்றேன். வாருங்கள் என்று உங்களை அன்போடு நானும் ஏற்பாட்டுக்குழு தலைவர், பினாங்கு தமிழர் பண்பாட்டு இயக்கத்தின் தலைவர் சே. குணாளன் அவர்களும் இத்தருணத்தில் அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள்.